சார், இன்றைக்கி ஆகஸ்ட் பதினாறு இந்திய வரலாற்றில் டைரக்ட் ஆக்ஷன் டே நடந்த நாள். நேற்று ஆகஸ்ட் பதினஞ்சு இந்தியாவுடைய எழுபத்தி ஏழு எட்டாவது சுதந்திர தினத்தை கொண்டாடினோம். அதற்கு முதல் நாள் ஆகஸ்ட் பதினாலு பார்ட்டிஷன் ஆரர்ஸ் ரிமெம்பர்ஸ் டே அப்படின்னு கொண்டாடினோம். அதாவது தேச பிரிவினை நடந்த மிக மோசமான துயரமான சம்பவம். ShreeTV வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையம் கூட சபதம் ஏற்பு தினம்னு அன்றைக்கி கொண்டாடினோம். நீங்களும் கூட அந்த நிகழ்ச்சியில் உரையாற்று. இப்படி மிக மோசமாக வரலாற்றில் பா தேச பிரிவினை அடைந்த பொழுது பல துயரங்கள் நடந்தோம். லட்சக்கணக்கானவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள், ஆயிரக்கணக்கானவர்கள் நிர்கதியாக இருந்தாங்க. இந்த வரலாற்று சம்பவம் இப்படி நம்ம வரலாற்றில் நடந்திருக்கு, இனிமேலும் இன்னொரு பிளவு இந்த நாடு அடையக்கூடாது அப்படின்னு தான் எந்த ஒரு அரசாங்கமுமே நினைக்கும் ஆட்சி செய்கிறவங்க. அப்படின்னா வரலாற்றிலேருந்து நம்ம பாடம் கற்கணும் அப்படிங்கிறதுக்காக அது சம்பந்தமாக கண்காட்சி வைக்கணும் அப்படிங்கிறது தான். அதுவும் இந்த மோடி அரசு வந்ததுலேருந்து இந்த ஆகஸ்ட் பதினாலுங்கிறது இந்திய வரலாற்றில் மிக மோ மோசமான ஒரு காலகட்டம், அதை நாம் எப்பொழுதுமே மறக்கக்கூடாது. ஸோ அது சம்பந்தமாக கட்டுரை போட்டியோ ஓவிய போட்டியோ இது மாதிரி எக்ஸிபிஷன் மாதிரி வைக்கணும் அப்படிங்கிறத அப்பையிலேருந்து சொல்லிட்டு வராங்க. இந்த கருத்தையே வந்து நேஷ்னல் செக்யூரிட்டிலேயும் மிக முக்கியமான பொறுப்பில் இருந்தவருங்கிறதுனால திரு ஆர் என் ரவி அவர்கள், தமிழக ஆளுநராக இருக்கக்கூடியவர், இந்த கருத்தை சொல்லியிருக்காரு. இது மிக மோசமான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தோன்னா எஸ்டிபிஐ, அந்த கட்சியை பற்றி தெரியும், அதனுடைய பொதுச் செயலாளர் நிஜாம் முகைதீன் சொல்லியிருக்காரு. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
வெள்ளை பிள்ளையாரை கிள்ளி வெள்ளை பிள்ளையாருக்கு நைவேத்தியம் பண்ணுறது அப்படிங்கிற கதை ஒரு இது ஒரு பழமொழி ஒன்று. அந்த மாதிரி இது வந்து பிந்திரன்வாலே வந்து எப்படி அமைதி பேச்சுவார்த்தையை நடத்துறது, அந்த கதை தான் வந்து நாம் எதை பேசணும், எதை வந்து நம்ம எக்ஸிபிஷனாக வைக்கணும், இதை வந்து எஸ்டிபிஐ, பிஎஃப்ஐ, தவ்ஹீத் ஜமாத், விடுதலை சிறுத்தை, முஸ்லீம் முன்னேற்றக் கழகம், இவங்கள்ட்டெல்லாம் திராவிடர் கழகம், இவங்கள்ட்டெல்லாம் போய் நம்ம என்ஓசி வாங்கிட்டு வந்து அவங்க ஒரு பேரலல் கவர்மெண்ட்டே நடத்துகிறாங்க. இப்போ இப்போ மு க ஸ்டாலின் தான் தமிழ்நாடு அரசு அப்படிங்கிறது இல்லாமல் பேரலல் கவர்மெண்ட் மாதிரி இவங்க வந்து நீங்கள் என்ன பேசணும், நீங்கள் எதை பேசக்கூடாது, எதை பேசினா அவங்க மேலே தாக்குதல் நடத்தப்படும் அப்படிங்கிறது இது வந்து ஒரு ஃபேசிசத்தோட உச்சம். இதெல்லாம் போன வாரம் இந்து முன்னணி சார்பாக திங்கக்கிழமை அன்னைக்கு, இந்த நாலு நாள் முன்னாடி திங்கக்கிழமை அன்னைக்கு நம்ம வங்கதேசத்தில் இன்னலுக்கு ஆளாக்கப்படக்கூடிய படுகொலையை நோக்கி பல்வேறு இன்னல்களை சந்தித்து கோவில்களை இடித்து அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மையான இருக்க இருக்கக்கூடிய இந்துக்கள் மீது தாக்குதலுக்காக அதை கண்டித்து நாம் இங்கே ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தலாம்னு சொல்லி காவல்துறையிலேயே அனுமதி கேட்டு வள்ளுவர் கோட்டம் எல்லா மாவட்ட தலைநகரங்கள்லையும் இந்து முன்னணி சார்பாக ஆர்ப்பாட்டம் நடத்தலாங்கும் போது தமிழக அரசு அதுக்கு தடை விதிக்குது. என்ன காரணம்னா, இப்போ இந்த எஸ்டிபிஐ மாதிரி இயக்கங்கள், தௌஹீத் ஜமாத் போன்ற இயக்கங்கள், விடுதலை சிறுத்தை போன்று இவர்களுக்கு முட்டு கொடுத்து கொடுக்கக்கூடிய வாடகை வாயர்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து நாம் பேசவே கூடாதுன்னு நினைக்கிறாங்க. என்ன பேசினா உண்மை வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தேச பிரிவினையை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா may it please your honour அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் தன்னுடைய ஒப்புதல் வாக்குமூலத்தை இவன் கோட்ஸே, காந்தி கொலையை நாம் ஒரு சதவீதம் கூட ஏற்றுக்கொள்ளவில்லை, வன்மையாக கண்டிக்கிறோம். கோட்ஸே போன்ற தேவையில்லாத வேலையை செய்த கோட்ஸேயின் ஒரு கேவலமான வேலையானது நம்முடைய இந்து சமுதாயத்தை ஒரு ஐம்பது ஆண்டு காலம் பின்னோக்கி இழுத்து சென்று விட்டது, நூறு ஆண்டுகளுக்கு பின்னோக்கி இழுத்து சென்று விட்டது. ஆனால் அந்த கோட்ஸேயோட may it please your honour படித்தாங்கன்னா தமிழில் கூட பொள்ளாச்சி மகாலிங்கம் முன்னுரை எழுதி ஒரு புஸ்தகம் வெளியில் வந்திருக்கு. அதையும் வந்து ஸ்ரீராம் பப்ளிகேஷன்ஸ் தான் வெளியிட்டிருந்தாங்க. அந்த புஸ்தகம் என்கிட்ட ரொம்ப நாள் இருந்தது, வாங்கிட்டு போனவர் திருப்பி கொடுக்கல. அந்த புஸ்தகம் க நான் தேடிட்டு அதை படிச்சீங்கன்னா பொள்ளாச்சி மகாலிங்கம் அணிந்துரை எழுதி ட்ராஜிக் பார்ட்டிஷன் ஆஃப் இந்தியாவை பற்றி அதில் மென்ஷன் பண்ணியிருக்கார். அப்பழுக்கற்ற காங்கிரஸ்காரர், காந்தியவாதி. அப்போ இவங்க பொள்ளாச்சி மகாலிங்கத்தை கண்டிப்பாங்களா? அதனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் இதுக்கு இன்னொரு உதாரணமும் சொல்கிறேன். இவங்களுடைய ஃபேசிச மனோபாவத்துக்கு இந்த பி பிஎஃப்ஐ, எஸ்டிபிஐ, இந்த கும்பல், தௌஹீத் ஜமாத், இந்த அடிப்படைவாத இயக்கங்கள், இந்த இருபத்தி நாலு இயக்கம் இருக்குது பார்த்தீங்களா? எனக்கு தெரிஞ்சு இருபத்தி மூணு இயக்கம் வந்து அடிப்படைவாத இயக்கமாக தான் இருக்கும். அந்த ஒரு இயக்கமும் இவங்களுக்கு பயந்துக்கிட்டு வாயை மூடிட்டு இருப்பான். மெட்ராஸில் லலித் கலா அகாடமின்னு ஒரு இன்ஸ்டிடியூஷன் இருக்குது, ஆர்ட் கேலரி.
ஆர்ட் கேலரி ஏதாவது எக்ஸிபிட்.
அவங்க ரெண்டாயிரத்தி பதிமூணுன்னு நினைக்கிறேன், கிட்ட வருஷம் கிட்டத்தட்ட அதுலேருந்து ஒரு வருஷம் முன்ன பின்ன இருக்கலாம், அவ்வளோதான். அப்போ வந்து அவங்க வந்து அவுரங்கசீப் காலத்தில் நடந்த கொடுமைகளெல்லாம் படமாக வரைஞ்சி ஒரு எக்ஸிபிஷன் வச்சாங்க லலித் கலா அகாடமியில். காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் அந்த எக்ஸிபிஷன் எந்த பிரச்சனையும் இல்லாமல் போச்சு. இது வந்து பேப்பரில் ரிப்போர்ட் ஆகவும், அப்போ சோஷியல் மீடியா இந்த அளவுக்கு ஆக்டிவாக பதினோரு வருஷம் முன்னாடி இல்லை, பத்திரிகையிலலாம் ப்ரைவேட் சேனல்ஸ்லாம் ரிப்போர்ட் ஆகவும், இதை வந்து திமுக ஆதரவில் செயல்படக்கூடிய இஸ்லாமிய இயக்கங்கள் பொங்கி எழுந்து, இத்தனைக்கும் அப்போ வந்து இரும்புக்கரம் கொண்ட பெண்மணி அப்படின்னு இந்த அம்மா அவங்க வந்து அப்போ முதல்வராக இருந்த நேரம், அவங்க ஆட்சியில் இருக்கும்போது ஆற்காடு நவாப் மத நல்லிணக்கத்துக்கு அவர் எப்பேற்பட்டவர் தெரியுமா, கபாலி கோவில் குளமே அவர் தான் கொடுத்தார் தெரியுமா அப்படின்னு உருட்டுவாங்க. என்ன கபாலி எந்த மானங்கட்ட பயலுக புளியிட்டு திரியறதுல இவனுங்களை மாதிரி ஒரு. அதே மாதிரி அவுரங்கசீப் வந்து அந்த இதுக்கு காசி வாரணாசி சிவன் கோவிலுக்கு கீழே ஒரு பெண்ணை ரேப் பண்ணிட்டு போய் ஒருத்தன் ஒளிஞ்சுக்கிட்டானா.
ம்
இதை சொன்ன பையன் யாருன்னா அந்த ஒரு என்ன கவிஞர் ஒருத்தன், இன்குலாபா இல்லை இல்லை இன்னொருத்தர் ஒரு இஸ்லாமிய கவிஞர் க கவிக்கோ அப்துல் ரஹ்மான்.
ரகுமான் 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 கவிக்கு அப்துல் ரகுமான்.
எவ்வளோ பொய் அவன் அந்த ஆள் வந்து ஒரு பன்னெண்டு வருஷம் முன்னாடி இந்த பொய்யை சொன்னான். இதுக்கப்புறம் அந்த விடுதலை சிறுத்தையில் இருக்கிற பயல்கள்லாம் இவனுங்கெல்லாம் இந்த பொய்யை இந்த பொய்யிலேயே வாழ ஆரம்பிச்சிட்டானுங்க. இந்த யுனெஸ்கோ புரட்டு மாதிரி அந்த பொய்யே இவனுங்க பத்து தடவை சொல்லி சொல்லி நம்ம ஆளுங்களும் ஓஹோ ஏன் சார் அவுரங்கசீப்பே இப்படிலாம் செஞ்சிருக்காராமே.
ஆ
அவுரங்கசீப் வந்து ஜிசியா வரி விதிச்சவன், அவுரங்கசீப் வந்து உருவ வழிபாடு கூடாதுன்னு இது பண்ணுவான், பெத்த அப்பனையே ஜெயிலில் போட்டவன், கூட பிறந்த சகோதரனையே வெட்டி கொன்னவன், அவனை புனிதப்படுத்தும் வேலையா அவுரங்கசீப்? அப்படிலாம் கிடையாதுங்க. அவரு குல்லா நெஞ்சு அவரே நெஞ்சு தொப்பி போட்டு பாருங்க, அவரே அவருடைய இறுதிச் சடங்குக்கு பணம்லாம் வச்சிருந்தாருங்க.
குல்லா தைத்து தான்
என்னமோ இவனுங்கள்ட்ட வந்து ஸ்டாம்ப் பேப்பரில் எழுதி கொடுத்துட்டா மாதிரி புருடா இந்த பயலுவை. அன்னைக்கு வந்து இவனுங்கெல்லாம் சேர்ந்து லலித் கலா அகாடமியோட அந்த எக்ஸிபிஷனையே இழுத்து மூட வச்சாங்க. அன்னைக்கு யார் முதல்வராக இருந்தது? ஒரு சர்வ அதிகாரம் படைத்தி அம்மா முதல்வராக இருந்தாங்க.
இரும்பு பெண்மணி.
எதுக்காக சொல்ல வரேன்னா, ஜெயலலிதாவே பார்த்து இவங்களை பார்த்து பம்மி ஒளிஞ்சாங்க.
அந்த நிகழ்வில் நீங்கள் சொல்கிறதுனால அதை ஞாபகமாக சொல்ல வேண்டியது, அதில் அதை எதிர்த்து போராட்ட போராடியவர்கள் நிறைய பெண்மணிகள் தான், பெண்மணிகள்.
நிறையா
அந்த நேரத்தில் அவங்களுக்கு பாதுகாப்பாக நாம் கடந்த ஆகஸ்ட் பதினாலாம் தேதி பிஆர் அரண் நினைவு விருது நம்ம யூடியூபர் கார்த்திக் கோபிநாத் கூட கொடுத்தோம். அந்த பிஆர் அரண் தான் அவங்களுக்கு அந்த நேரத்தில் பாதுகாப்பாக இருந்தார்.
அந்த போராட்டத்திலையும் முன்னாடி நின்று இவங்களை பாதுகாக்கிற வேலையும் செஞ்சார். இதை எதுக்காக சொல்ல வரேன்னா, இவங்க வந்து ஒரு பரந்துபட்ட, அதாவது வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்னு சொல்லி இதெல்லாம் சொல்லிட்டு ஓர்மையை நோக்கி ஆர்எஸ்எஸ் செல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஓர்மையை நோக்கி போகிறான். நாம் எல்லாரையும் அரவணைச்சு போகிறோம், நாம் எல்லாரையும் சமமாக நடத்துகிறோம், நாம் யார் எந்த வேறுபாடும் இல்லாமல் பிரச்சனையை மட்டும் நம்ம பேசுகிறோம். இவன் என்ன சொல்கிறான், நீ பிரச்சனையே பேசக்கூடாதுங்கிறான். பிரச்சனையை பேசினா இவங்களுடைய உண்மை குணம் வெளியில் வந்துருங்கிறதுனால எவ்வளவோ பேர் இங்கேருந்து ஷிஃப்ட் ஆகி கும்பகோணத்துலையா இருக்கட்டும் சென்னையிலையா இருக்கட்டும் ஷிஃப்ட் ஆகி பாகிஸ்தான் போனவங்க அங்கே அந்த சூழலில் வாழ முடியாமல் இந்திய நாட்டுக்கு வந்தவங்க எத்தனை பேர்னு அரசாங்கத்துக்கிட்டே கணக்கு இருக்குது. வேணா அதை கேட்க சொல்லுங்கள். ஏன் பாகிஸ்தானுக்கு, எனக்கு பாகிஸ்தான் வேணும்னு ஓட்டு போட்டேன், பாகிஸ்தானுக்கும் போனேன், ஆனால் உன்னால் அங்கே வாழ முடியாமல் திரும்பி வந்தவங்க எத்தனை பேருங்கிற கணக்கு அரசாங்கத்துக்கிட்டே இருக்குது, தமிழக அரசுக்கிட்ட கூட இருக்குது. அந்த அளவுக்கு பாகிஸ்தான் கொடுமை செஞ்சு இதில் வந்து ந நவம்பர் மாதம், அக்டோபர் நவம்பர் டிசம்பர் குளிரில் டெல்லி தெருக்களில் அவன் அவன் குளிரில் செத்து போனவன் எத்தனை பேர்? அந்த அளவுக்கு ரயில் நிறையா பணமாகவே வந்தது, குத்துயிரும் கொலையுருமா வந்தது. கமலஹாசன் செஞ்ச பல அட்டுழியம் செஞ்ச கமலஹாசன் ஹேராம் படத்தில் தான் ஒரு சில காட்சிகளை கொஞ்சம் மனசாட்சியோட அந்த ஆளுக்கு கமலஹாசனுக்கே மனம் உறுத்தி ஒரு சீன் வச்சிருக்கான் அப்படின்னா அப்போ எவ்வளோ கொடுமை இருந்திருக்கும்.
இந்த பங்களாதேஷ் வயலன்ஸ் அப்போ அந்த இதில் வந்த ஒரு சில படக்காட்சியை கூட இப்போ எல்லாரும் ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்கிறத பார்க்குறோம். எப்படி இப்போ பங்களாதேஷில் நடக்குதோ அதே தான் அன்னைக்கு பெங்காலில் நடந்ததுங்கிறத ஏராமில் காட்டியிருக்கக்கூடிய அந்த விஷயத்தையும்
அந்த உண்மைகள்லாம் மறைச்சு ஆர் என் ரவி இப்படிலாம் பேசக்கூடாது, ஆர் என் ரவி இப்படி பேசுறது சமுதாயத்தில் கேடு விளைவிக்கும். யோ, வரலாறுலேருந்து நாங்கள் பாடம் கற்றுக்கலைன்னா அதுக்கப்புறம் நாங்கள் காலியா, நாங்கள் எவ்வளவு இடங்களை நாங்கள் எழுந்திருக்கோம். வரலாறுலேருந்து பாடம் கற்றுக்காதனால தான் இலங்கையில் இருக்கக்கூடிய ஒன்றரை லட்சம் இந்து தமிழர்கள் அழித்தொழிக்கப்பட்டார்கள். நாம் அதில் பாடம் கற்றுட்டு இருந்தோம்னா ஐம்பதுகள்லேயே அந்த லைப்ரரி கொளுத்தும் போதே உஷாராக இருந்தோன்னா, நம்ம வம்சாவளி இந்து தமிழர்கள் உஷாராக இருந்தான்னா இலங்கையில் இந்த பிரச்சனை இருந்திருக்க போகிறதில்ல. பர்மாலேருந்து விரட்டி அடிக்கப்பட்டோம். பாகிஸ்தானில் இன்றைக்கி ஒரு பர்சன்ட் ஒன்றரை பர்சன்ட் அளவுக்கு இருக்கும். ஆப்கானிஸ்தானில் நம்மளுக்கு வந்து காந்தகாரம், மகாபாரதத்தில் காந்தாரம் தேசமாக இருந்த ஆப்கானிஸ்தான் இன்றைக்கி நம்மக்கிட்ட கிடையாது. நிலப்பரப்புகளை எழுந்தோம், டெமோகிராஃபி சேஞ்ச் ஆகி கலாச்சாரம் மாறுபட்டு நம்மளுடைய வாழ்க்கை முறை பண்பாடு எல்லாமே நம்ம ரூட்ஸையே நம்ம மறந்து போகிற அளவுக்கு செய்யறதுக்கான ஒரு இழி செயலை நோக்கி தான் இந்த இவங்க போகிறாங்க, எஸ்டிபிஐ. இது இது வந்து கவர்னர் சொன்னதை நடைமுறைப்படுத்தணுங்கிறத என்னுடைய வேண்டுகோள்.
நீங்கள் அந்த வரலாறுன்னு சொல்கிறப்ப அதோட சேர்த்து சொல்ல என்ன இருக்குது, திமுக சேர்ந்த பாலாங்கிற ஒருத்தர் சொல்லியிருக்காரு. இந்த சுதந்திர தினத்தை அன்னைக்கு அவர் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. என்னென்னா, டாக்டர் ஹெட்கேவார் ஆர்எஸ்எஸ் கோல்வால்கர் ஆ
ஹெட்கேவார் அவர் வந்து சுதந்திர போராட்டத்துக்கு எதிராக அதில் வந்து என்னமோ இவன் இந்த பையன் ஹெட்கேவார், அந்த பல்லம் பல்லு பாலா, அந்த மதுரை பல்லு பல்லம் பாலா, அந்த பையன் என்னமோ ஹெட்கேவார்கிட்ட போய் விளக்கு பிடிச்சி பார்த்த மாதிரி நீங்கள்லாம் போகாதீங்கோ, அதில் அப்பப்போ பாப்பார பாஷையை வேறு பிராமண பாஷையை சேர்த்துக்கிட்டு நக்கல் அடிக்கிறானா அப்படி.
மராட்டி மராட்டியில் அப்படி வேற அவர் பேசியிருக்காரு.
ஆ மராட்டியில் பேச நம்ம வாப்பா உமான்னு கிண்டல் பண்ணி நம்ம சொன்னால் நம்மளுக்கு எவ்வளோ நேரம் இதை சொல்கிறதுக்கு.
இப்போ
இவன் இந்த ஆள் வந்து போட்டு அதில் வந்து எவ்வளோ பொய்கள். அதில் என்ன ஒரு கொடுமைன்னா, இந்த பயலுங்க வந்து நீங்கள் வந்து இந்த பாரத நாட்டுக்கு சுதந்திரம் கொடுக்காதீங்க, ஒருவேளை நீங்கள் அப்படி சுதந்திரம் கொடுத்தீங்கன்னா மெட்ராஸ் ராஜதானியை உங்களுடைய நேரடி கண்காணிப்பில் வச்சு எங்களை ஆளுங்க, எங்களை விட்டு போயிடாதீங்கன்னு வெள்ளைக்காரன் காலை கழுவி குடித்தவனோட வாரிசு இன்னைக்கு தேசியத்தை பற்றி பேசுகிறான். அப்படின்னா நரேந்திர மோடி, ராமகோபாலன், ஆர்எஸ்எஸ், அண்ணாமலையோட வேலையோட வீரியம் இவங்களை கதற வச்சு நீ தேசியவாதி இல்லை நான் தான் தேசியவாதி அப்படின்னு அந்த பல்லு பாலா சொல்கிறான். அதோடு இல்லாமல் அதில் இன்னொரு பொய் சொல்கிறான்.
வீர சாவர்கர்னு அதுக்கு முன்னாடி வீரத்தை போட்டுக்கிறாரு. அவர் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தாரு. நான் கேட்குறேன், இவனை வந்து அவன் அதில் கே பேசக்கூடிய கெட்ட வார்த்தைக்கு இந்த பாடு பாலான்னு கூட நம்ம சொல்லலாம் அவனை. என்ன, ஆனால் நம்ம அந்த மாதிரி சொல்ல போகிறது இல்லைன்னு வச்சுங்க. இந்த பைய இந்த அயோக்கிய ராஸ்கல் இவன் சொல்கிறான், வீர சாவர்கர் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தார். ஏண்டா அவர் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு அவர் என்ன பொம்பளைங்களுடைய கூத்தடிச்சாரு? அவர் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஜெயிலியாக இருந்து அவர் மகளுக்கு கடிதம் எழுதினாரு. அந்த ஆள் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து எழுதி கொடுத்ததாவே இருக்கட்டும், அதெல்லாமே பொய்யான தகவல். அந்தமான் சிறையில் கொடுமைப்படுத்தினதை உங்களுக்கு சினிமாவை வச்சு சொன்னாதான் தெரியும். சிறைச்சாலைன்னு பிரபுவும் மோகன்லாலும் நடித்த படம். அந்த படத்தில் வர ஒரு நாலு சீனை நீ பாரு, மலத்தை கறந்து வாயில ஊற்றி அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தி சித்திரவதை செய்யப்பட்ட சாவர்காரை பார்த்து இவனுங்கெல்லாம் நீங்கள் போகாதீங்க, நீங்கள் எங்களை வந்து லண்டன்லேருந்து எங்களை ஆளுங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு துக்க தினம்னு அனுசரித்த இந்த பயலுக இன்னைக்கு சுதந்திர பற்றி சுதந்திரத்தை பற்றி பேசுறது தான் ஒரு நகைமுரண். இவங்களை உண்மையிலேயே இன்னொரு விதத்தில் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் பெருமையாகவும் இருக்குது. நீ என்ன திட்டியாவது நீ தேசியத்தை பேசுகிறல்ல, ஒன்று அந்த அளவுக்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கோம்ல, இது என்னுடைய சித்தாந்த வெற்றியாக தான் நான் பார்க்குறேன்.